வணக்கம் விஜய் பிரதர் அவர்களே, பனையூர் பண்ணையார் அவர்களே, ஆ வணக்கம் வணக்கம் வணக்கம். உங்களை பற்றி வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆச்சு. இருந்தாலும் நம்ம இப்போ வீடியோ போட வேண்டிய கட்டாயத்துக்கு நீங்கள் தள்ளுறீங்க. ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி நீங்கள் மாநாடு போட்டிருக்கீங்க. இந்த மாநாட்டில் நீங்கள் என்ன பேசிகிட்டு இருக்கீங்க? என்னையா பேசுறீங்க? நீ கரெக்ட் டாபிக் என்ன? ஆ மக்களோட ஓட்டெல்லாம் திருடிட்டு போயிட்டுருக்கான், ஓட் சோர் அப்படின்னு ஒரு பெரிய பிரச்சனை நாட்டில் பெரிய பிரச்சனை நடந்துருக்கு. அதை பற்றி நீங்கள் எதுவுமே பேசலையே. எதை பற்றி தான் நீங்கள் பேசுவீங்க? என்ன சொல்கிறீங்க? எலெக்ஷனுக்கு ஓட்டு கேட்குறீங்க. என்ன மாதிரி ஓட்டு? இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் நான் தான் நிற்கிறேன். இரநூத்தி முப்பத்தி நாலு நான் தான் நிற்கிறேன் எல்லாத்துலேயும். உங்களுக்கு ஒன்று சொல்லிக்க விரும்புகிறேன், திமுக உங்களுடைய அரசியல் எதிரின்னு சொல்கிறீங்கல்ல, அவங்களுக்கு எதிராக தான் நீங்கள் செயல்படுறீங்க. அது நல்லா புரியுது. எப்படின்னா, இன்னைக்கு பார்த்தீங்கன்னா திருவள்ளூர் மேற்கு மாவட்டத்தில் ஒரு கிளைக்கழக கூட்டம் நடந்துச்சு. அந்த கிளைக்கழக கூட்டத்தில் மாவட்ட கழக செயலாளர் பேசுகிறார், திருத்தணி எஸ் சந்திரன் பேசுகிறாரு. என்ன பேசுகிறாருன்னா, நான் எம்எல்ஏவா இருக்கிறது பெரிய விஷயம் இல்லை, இன்னைக்கு உள்ளாட்சி மன்ற பிரதிநிதிகள் யாரும் இல்லை கிராமங்களில், கிளைக்கழக செயலாளர்கள்லாம் நேராக போங்க, இந்த பொதுமக்கள் பிரச்சனையை கேளுங்க, உங்களால் முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் அரசு அதிகாரிகிட்ட சொல்லுங்கள், ஏதாவது விஷயம் நடக்கல எனக்கு மக்கள்கிட்ட இருந்து அப்படி நேரம் அங்கே வந்து ஃபோன் பண்ணுங்கள், நான் பேசி அதை தீர்த்து வைக்கிறேன். நீங்கள் மக்கள்கிட்ட போனால் மட்டும்தான் இந்த மக்கள் உங்களை உணர்வாங்க, நீங்கள் ஒரு தலைவராக உருவெடுக்க முடியும் அப்படின்னு திமுகவோட ஒரு இரண்டாம் கட்ட தலைவர் தான் அவர். ஒரு மாவட்ட செயலாளர்ன்றவர் ஒரு பெரிய பொறுப்புன்னு சொல்ல முடியாது கட்சியில், ஒரு மாவட்ட அளவில் பெரிய பொறுப்பு, தலைமையில் ஒரு பெரிய பொறுப்பு இல்லை. ஒரு இரண்டாம் கட்ட தலைவர் அளவில் இருக்கிறவர் கூட என்னுடைய தனக்கு கீழே இருக்கக்கூடிய தொண்டர்கள் தலைவர்களாக உருவெடுக்கணும், பொதுமக்களுக்கு சேவை செஞ்சு அவங்க நன்மதிப்பை பெறணும்னு நினச்சி அவங்களுடைய கட்சி தொண்டர்களுக்கு அறிவுறுத்தல் சொல்கிறாங்க. அப்போ கட்சியில் இருக்க ஒரு மாவட்ட கழக செயலாளருக்கு இருக்கிற ஒரு புத்தி கூட உனக்கு கிடையாது. நீ என்ன சொல்ற? எல்லா தொகுதியிலும் நானே நிற்கிறேன், என்னை பார்த்தே ஓட்டு விழுந்துரும் அப்படின்னு நம்புற. அதெல்லாம் நடக்காதுங்க ப்ரோ. ஆ அங்கிளா? Oh uncle, oh uncle, oh uncle, aunty, oh aunty, oh aunty, oh aunty. அந் அந்த அங்கிள் இல்லை அவரு பெரிய அப்பா சொல்லுவார்ப்பா இருபத்தாறு தேர்தலில். எனக்கு என்ன ஒரு பெரிய ஒரு வருத்தம்னா, நம்முடைய இளைஞர்கள்லாம் போய் அங்கே நிற்கிறாங்க. உனக்கு கொஞ்சமாக மனிதாபிமானம் ஒன்று இருக்கா?
நான் உனக்கு உன் அண்ணன் கூப்பிட்றது கூட ரொம்ப கஷ்டமாக இருக்குதுப்பா. ஏதோ ஒன்று ரெண்டு படம் வந்துலாம் பார்த்துருக்குறேன், ஆனால் உன் அண்ணன் கூப்பிட்றது கூட ரொம்ப சங்கடமாக இருக்குது. ஆ உன்னை நம்பி ஒரு தொண்டை வாரான், ரேம்ப் வாக் போகிற, அங்கே அவன் ஏறாத அளவுக்கு பாதுகாப்பும் பண்ணலை, அவன் ஏறி குதிச்சு வரான், அவன் கூட வர அடியாளுங்க அவனை தூக்கி கிட்டத்தட்ட ஒரு ஆள் உயரம் இருக்குது, ஒரு ஆள் உயரம் இருக்கிற ஒரு ஒரு பள்ளம் மாதிரி அது, அங்கேருந்து தூக்கி வீசுறான். அதுக்கு ஏதாவது நீ பண்ணியா? ஆ தூக்கி வீசிட்டு போறான், நீ கண்டும் காணாதம போறியே. நீ இந்த மக்கள் பிரச்சனையை மட்டும் என்ன கண்டுக்குவ? நீ உன்னை நம்பி வரவன், உன்னை பார்க்க வரவன், நீ எதையோ செஞ்சிருவ நம்புற அவனுடைய நம்பிக்கையை அந்த இடத்துல தூக்கி வீசிட்டு போறியே, உன்னையெல்லாம் எப்படி முதலமைச்சர் ஆக்குவாங்க? இவனெல்லாம் முதலமைச்சர்னாங்கன்னா இவன் எந்த பிரச்சனையை கண்டுக்குவான்? எதையுமே கண்டுக்க மாட்டான் இவன். ஆகவே அந்த தாவேக்கால இருக்கிற அணில் குஞ்சுகளாக இருக்கிற நீங்கெல்லாம் அதை விட்டு வெளியே வந்து மனுஷனா வாழணும்னு நான் உங்களெல்லாம் கேட்டுக்கிறேன். தன்னுடைய கட்சி தொண்டான் ஒருத்தன் மூச்சு திணறல் பட்டு இறந்து செத்து போறான் அந்த இடத்துல. ஆ அவனுக்காக இது வரைக்கும் என்ன பண்ணியிருக்கீங்க? எதுவுமே பண்ணலை. ஆக இது வரைக்கும் விஜய் எதுவும் பண்ண மாட்டார் ன்றது இந்த மாநாட்டின் மூலமாக தெளி தெளிவாக தெரியுது. எனவே தாவேக்கால இருக்கக்கூடிய நண்பர்கள், இளைஞர்கள் எல்லாம் வந்து தயவு செய்து அந்த கட்சியை விட்டு போங்க. ஆ எப்படியாவது கொஞ்சம் நஞ்சம் இருக்கிற உயிரையாவது இந்த எலெக்ஷனுக்குள்ளே காப்பாற்றுங்கன்னு உங்களை கேட்டு வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். ரெண்டாவது கடைசியாக ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, ஒரு மாநாடு எப்படி போடணும், ஒரு தெருமுனை கூட்டம் எப்படி நடத்தணும், தொண்டர்களை எப்படி எப்படி நடத்தணும் அப்படின்றத அங்கிள் ஸ்டாலின் கிட்ட, அதான் நீங்க சொல்றீங்களா எங்க தலைவர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் கிட்ட இருந்து கத்துக்க, சரியா? ஆ ஒரு தொண்டர்களுடைய மனநிலை எப்படி இருக்கும், அவனை எப்படி உட்கார வைக்கணும், அவனுக்கு நிழல் போகிறதா ம மழையில் நனைகிறானான்றதை பார்க்கணும். அந்த வெறுப்பில் பார்த்தீங்கன்னா உனக்கு சேர் ஆர்டர் கொடுத்தான் பாரு, அவன் சல்லி சல்லியாக நொறுக்கிட்டான். நாங்களாம் நேரில் வந்து பார்க்கலாம் கூட யூடியூப்பில் பொழந்து கட்டுறான். அப்போ பார்த்தோன்னா ஒரு மாநாட்டை கூட ஒழுங்காக நடத்த துப்பு இல்லாத, திராணி இல்லாத, யோகியதை இல்லாத நீ வந்து எங்கள் தலைவரை பார்த்து பேச வேண்டிய எந்த அவசியமும் கிடையாது. முட்டா பைய விஜய் அவர்களே, முதல்ல பனை உள்ள பம்பிட்டு இருக்கிறத விட்டுட்டு களத்துல இறங்கி பாரு, கிராமம் கிராமமா போ, போய் பார்த்துட்டு அதுக்கப்புறம் இந்த திராவிட மாடல் ஆட்சியை பத்தி பேசு, சரியா? பேசு. ஈ ஈன்னு தலையாட்டுறதெல்லாம் இல்லை, அதெல்லாம் முடிஞ்சு போச்சு. ஆ சரியா? இனிமே ஒழுங்கா இருந்துக்க, பாவம் உன்னை நம்பி வரவங்களுக்காவது பாதுகாப்பா இரு. ஆ தயவு செய்து எல்லோரும் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு ஆதரவு கொடுங்க. மிக்க நன்றி, வணக்கம்.